பத்தாயிரம் ரூபாய்க்கு போட்டு
பத்தாயிரம் மேலே போனேன், பன்னெண்டாயிரம் பத்தாயிரம் ரூபா.
அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு ஒரு தரமான சம்பவம் நடக்க போகுது. நாம் தமிழர் கட்சியோட நாற்பது வேட்பாளர்களை சீமானை வந்து ஒரே மேடையில் வச்சு அறிவிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு சம்பவம் தான். இதில் என்னென்னா அதை அறிவிக்க போகிறாங்க இல்லையா, அந்த இடம் அந்த இடம் பார்த்தீங்கன்னா பல்லாவரம் துரைப்பாக்கம் சாலையில் இரநூறு அடி ரோட்டில் காவேரி மருத்துவமனை அருகில் வந்து இருக்குது. இப்போ அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்துக்கு மட்டும் பத்து லட்சம் பேர்த்துக்கு வந்து பத்து லட்சம் பேருக்கு மேலே தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ அந்த இடம் அந்த இங்கே வந்து அந்த வீடியோ வந்து பாருங்கள், எவ்வளோ வந்து பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையே வந்து அதிர போகுது. நாம் தமிழர் கட்சி தான் எல்லா இடத்துலையும் சென்னை ஃபுல்லாகவே நாம் தமிழர் கட்சி சென்னை வந்து அதிர போகுது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வருது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சீமானை வந்து இந்த நாற்பது வேட்பாளர் இருக்காங்களே, அந்த நாற்பது வேட்பாளர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் வந்து எடுத்திருக்காரு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேட்புமனு தாக்கல் பண்ணோம், அதுக்கப்புறம் போஸ்ட் அடித்து வந்து எல்லா ஊர்லேயும் வந்து வேட்பாளர் இவங்க தான் இவங்க தான் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் சேர்க்க முடியலையா. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீமானே வந்து ஒரு இயக்குனராக மாறி அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபோட்டோ ஃபோட்டோ ஷூட் வந்து நடத்தியிருக்காரு அப்படிங்கிற இந்த ரெண்டு தகவல். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.